ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய குட்டி கதையில் நம்ம கேட்க போகிற குட்டி கதை Money Heist. வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர் பற்றிய கதை தான் இது. அவரும் அவருடைய மனைவியும் அண்ணா நகரில் இருக்க ஒரு ஃப்ளாட்டில் வசிச்சுட்ருக்காங்க. தீபாவளி பண்டிகைக்கு அவங்க சொந்த ஊரான தஞ்சாவூருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. புறப்படுறதுக்கு முன்னாடி ஆசிரியர் தனக்குள் நினைத்து கொண்டார், நம்ம இல்லாதப்ப ஒரு திருடன் உள்ளே நுழைந்தால் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாரு. வீட்டில் பணம் இல்லாவிட்டாலும் அலமாரிகளை உடைத்து எல்லா இடங்களிலும் குழப்பம் விளைவிக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு என்ன பண்ணுறாரு, தனது வீடு சேதமடையாமல் இருக்க அவர் 1000 ரூபாயை மேசையில் வைத்தார். அதனுடன் ஒரு கடிதமும் எழுதி வைத்தார். அன்புள்ள முகம் தெரியாத திருடனே, என் வீட்டிற்குள் நுழைய நீங்கள் எடுத்த முயற்சிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர், நடுத்தர வர்க்க மனிதன். என் ஓய்வூதியத்தில் மட்டுமே வாழ்கிறேன். எனவே இங்கே மதிப்பு மிக்க எதுவும் இல்லை. உங்கள் கடின உழைப்பும் விலை மதிப்பற்ற நேரமும் வீணாகிவிடும் என்று நான் வருத்தப்படுகிறேன். எனவே உங்கள் முயற்சிக்கு மரியாதை செலுத்தும் அடையாளமாக இந்த சிறிய தொகையை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் திருட்டு தொழிலில் நீங்கள் மேலும் வெற்றி பெற உதவ நான் கீழே சில குறிப்புகளை தருகிறேன் என்று அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார். புரொஃபஸரின் அறிவுரை பின்வருமாறு வாசிக்கப்படுகிறது. 8வது மாடியில் ஒரு ஊழல் மந்திரி வசிக்கிறார். 7வது மாடியில் ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரி. 6வது மாடியில் ஒரு கூட்டுறவு வங்கி தலைவர். 5வது மாடியில் ஒரு பெரிய தொழிலதிபர். 4வது மாடியில் ஒரு பிரபல வழக்கறிஞர். 3வது மாடியில் ஒரு ஊழல் அரசியல்வாதி. அவர்களிடம் மலையளவு தங்கமும் பணமும் உள்ளன. உங்கள் வணிக வெற்றி அவர்களை சிறிதும் தொந்தரவு செய்யாது. ஏனென்றால் அவர்கள் போலீசில் புகார் கூட செய்ய மாட்டார்கள். தீபாவளிக்கு பிறகு புரொஃபஸர் வீடு திரும்பிய போது மேசையில் ஒரு பெரிய பையை கண்டார். உள்ளே ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் இருந்தது மற்றும் ஒரு கடிதமும் இருந்தது. மதிப்பிற்குரிய புரொஃபஸர் ஜி, உங்கள் வழிகாட்டுதலுக்கும் போதனைக்கும் மனமார்ந்த நன்றி. நான் உங்கள் ஆலோசனையை பின்பற்றினேன். என் பணி வெற்றி பெற்றது. நன்றியின் அடையாளமாக இந்த சிறிய தொகையை விட்டு செல்கிறேன். இதை உங்கள் தேவைக்கு வைத்துக் கொள்ளுங்கள். மீதம் இருப்பவையை தான தர்மம் செய்யுங்கள். எதிர்காலத்திலும் உங்கள் ஆசிர்வாதங்களையும் ஞானத்தையும் நான் தொடர்ந்து பெற வேண்டுகிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு திருடன். புரொஃபஸர் அதை படித்து சிரித்தார். ஐயோ, நான் ஓய்வு பெற்றேன் என்று நினைத்தேன். ஆனால் என் கற்பித்தல் பணி இன்னும் தொடர்கிறது போல் இருக்கிறது. அவ்வளோதாங்க கதை. கண்ணதாசனுடைய அற்புத வரிகளோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அன்பே சிவம். நன்றி, வாழ்க வளமுடன்.